Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா சூரிய பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். சூரிய பகவான் பாத்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி, அதாவது ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு சூரிய பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இந்த வருஷத்துடைய ராஜா வந்து சூரிய பகவான். புதன் வீட்டுக்கு சூரியன் வர்றதுனால, சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறதுனால புதாதித்ய யோகம் சொல்லி சொல்லுவோம். சோ இந்த புதாதித்ய யோகம்னா வந்து அறிவு, நாலேஜ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்க போதுன்னு கூட சொல்லலாம். சோ அதனால மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சூரிய பிரசனம் மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். மகர ராசிக்கு பாத்தீங்கன்னா சூரிய பகவான் ஆறாம் இடத்துல பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. ஆறாம் இடம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா நோய், எதிரி, கடன் சொல்லி சொல்லுவோம். சோ அதனால பாத்தீங்கன்னா தேவையில்லாத பண பிரச்சனைகள் வந்து வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இந்த மாதம் இருக்கிறதுனால ஆஹ் முடிஞ்ச அளவு வந்து சிக்கனத்தை சில அதாவது சிக்கனத்தை கையாளுங்க. எந்த அளவுக்கு நீங்க சிக்கனமா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு கடன் வாங்காம வந்து இந்த மாதம் தப்பிச்சிட்டீங்கன்னாவே போதும்னு சொல்லி சொல்லலாம் மகர ராசிக்காரர்களுக்கு. மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ஏதாவது புதுசா ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைச்சாலும் இந்த மாதம் தொடங்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா கண்டிப்பா நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நஷ்டத்தை தான் அது கொடுக்கும்ன்றதுனால மகர ராசிக்காரர்கள் புதுசா எதை எந்த பிசினஸும் இந்த மாதம் தொடங்காம இருக்கிறது வந்து சால சிறந்தது. அது மட்டும் இல்லாம தந்தை வழி உறவுகளால கண்டிப்பா பிரச்சனைகள் வரத்துக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்கிறதுனால மகர ராசிக்காரர்கள் ரொம்ப வந்து ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போதும் ஜாக்கிரதையா, அதாவது கால் எடுத்து வைக்கிற இடம்லாம் கன்னி வழியா இருக்கிறதுனால ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீங்க ஆஹ் அந்த அளவுக்கு வந்து அந்த கணத்தை நீங்க யோசிச்சு யோசிச்சு நீங்க கையாண்டீங்கன்னா பிரச்சனைகள்ல இருந்து நீங்க மீண்டு வரலாம் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் வந்து அதாவது திருமணம் ஆகாம இருந்த மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதம் அதுக்கான வந்து முயற்சியில ஈடுபடாம இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி ஏதாவது உடல்நிலையில வந்து பிரச்சனைகள் உண்டு பண்ணிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் பிரச்சனை ஏதாவது தெரிஞ்சாலும் உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஃபுல் பாடி செக்அப் எடுத்துக்கிறது நல்லது. அதனால வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து வராம நீங்க முன்னாடியே தவிர்த்துடலாம். இல்லைன்னா மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ஆபரேஷன் லெவலுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உருவாக்கி கொடுத்துருன்றதுனால ஃபுல் பாடி செக்அப் எடுத்துட்டு எந்த பிரச்சனை என்ன இருக்குன்றதை செக் பண்ணிக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு சிறந்ததுன்னு கூட சொல்லலாம். மகர ராசிக்கான பரிகாரம். மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ஒரு தடவை வந்து திருநள்ளாறு போயிட்டு வாங்க. அப்படி உங்களால திருநள்ளாறு போக முடியல அப்படின்னும் போது பக்கத்துல இருக்கிற ஏதாவது சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு எள்ளு விளக்கு ஏத்தி வச்சுட்டு வாங்க. காக்காய்க்கு வந்து காலையில எள்ளு சாதம் கலந்து கொடுங்க. உங்க கையால எள்ளு சாதம் கலந்து வைங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள். அதே மாதிரி ஓ நல்ல இந்த எக்ஸசைஸ் உடற்பயிற்சி செய்யறது பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் பண்ணிட்டு வாங்க. அந்த மாதிரி உடற்பயிற்சி பண்ணும்போது உங்களுக்கான அந்த பிரச்சனைகள் வந்து அந்த உடம்பு ரீதியான எந்த ஒரு பிரச்சனையும் வந்து உங்ககிட்ட நெருங்காம அது தடுத்துரும்னு கூட சொல்லலாம். சோ மகர ராசிக்காரர்கள் இந்த மாதம் நீங்க உடற்பயிற்சி செஞ்சுட்டு வாங்க, பிரச்சனைகள்ல இருந்து தவிர்க்கலாம்.